நலன்புரி சங்கத்தினாலே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற இந்த பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்ற முன்னாள் போராளிகளுடைய விடுதலைக்கு வேண்டி கையெழுத்து போராட்டத்திலே பங்கெடுத்துக் கொண்டிருக்கின்ற மத தலைவர்கள், அரசியல் தலைவர்கள், உணர்வாளர்கள் எல்லோருக்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, உடனடியாக என்னை பொறுத்தமட்டிலே உடனடியாக இந்த அரசாங்கம் சிறைகளிலே வாழுகின்ற முன்னாள் போராளிகளை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோளாக இருக்கிறது. யுத்தம் நிறைவடைந்து 14 ஆண்டுகளுக்கு மேலாக, 15 ஆண்டுகளுக்கு மேலாக பல முன்னாள் போராளிகள் இன்றும் சிறைகளிலே வாடிக்கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் கடந்த 15 ஆண்டுகளாக நாங்கள் தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கிறோம் இந்த முன்னாள் போராளிகளை விடுவிக்க வேண்டும் என்று. ஆனால் மாறி மாறி இந்த நாட்டை ஆட்சி செய்த எந்த ஒரு ஆட்சியாளர்களும் இந்த முன்னாள் போராளிகளை பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டிருப்பவர்களை விடுதலை செய்வதற்கு தயாராக இல்லை. இதிலே ஒரு விடயத்தை நாங்கள் சொல்ல வேண்டும். நீண்ட காலமாக தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்ற போராளிகளுடைய எண்ணிக்கை 9ஆக இருக்கிறது இதுவரை. பின்னர் முன்னர் கைது செய்யப்பட்டு விடுதலை செய்யப்பட்டு மீண்டும் விடுதலை புலி போராட்டத்தை உருவாக்குகின்றார்கள் என்ற அடிப்படையிலே 22 பேர் வரையான முன்னாள் போராளிகள் மீண்டும் சிறையிலே தடுத்து வைக்கப்பட்டு பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் விசாரிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் அனைவரும் இதிலே சிலர் தண்டனை பெற்றவர்களாகவும் இருக்கிறார்கள். தண்டனை பெற்ற கைதிகளை உடனடியாக எதிர்வரும் ஸ்ரீலங்காவினுடைய சுதந்திர தினத்திலே ஜனாதிபதி வழங்குகின்ற பொது மன்னிப்பிலே அவர்கள் உடனடியாக பொது மன்னிப்பு அளிக்கப்பட்டு விடுதலை செய்யப்பட வேண்டும். ஏனைய பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் விடுதலை போராட்டத்தோடு தொடர்புபடுத்தப்பட்டு கைது செய்யப்பட்டிருக்கின்ற எங்களுடைய முன்னாள் போராளிகள், தமிழ் மக்கள் அனைவரும் உடனடியாக விடுதலை செய்யப்பட வேண்டும், நிபந்தனைகள் இன்றி விடுதலை செய்யப்பட வேண்டும் என்பதே எங்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. JVP என்று சொல்லப்படுகின்ற அமைப்பு கடந்த காலங்களிலே ஆயுத போராட்டத்திலே ஈடுபட்ட பொழுது பயங்கரவாத தடை சட்டம் இயற்றப்பட்டது JVPயை அடக்குவதற்காக என்று சொல்லப்பட்டது. JVP கிளர்ச்சியை அடக்குவதற்காக தற்காலிக ஏற்பாடாகவே இந்த பயங்கரவாத தடை சட்டம் உருவாக்கப்படுகிறது என்று 40 ஆண்டுகளுக்கு முன்னர் தெரிவிக்கப்பட்டு நியாயப்படுத்தப்பட்டு அந்த தடை சட்டம் கொண்டு வரப்பட்ட போதிலும் 40 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த பயங்கரவாத தடை சட்டம் இன்றும் நிலைபேறான ஒரு சட்டமாக இருக்கிறது. இது தற்காலிக சட்டமாக சொல்லப்பட்டாலும் இதுவரை எந்த ஒரு ஆட்சியாளர்களும் யுத்தம் நிறைவடைந்த பின்னர் கூட இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவதற்கு நடவடிக்கை எடுக்கவில்லை. இந்த JVP ஆட்சி பீடம் ஏறுவதற்கு முன்னர் இந்த JVP கூட பயங்கரவாத தடை சட்டத்தினாலே இவர்களுடைய உறுப்பினர்கள் கைது செய்யப்பட்டு மிக கொடூரமாக நடாத்தப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே இவர்கள் ஆட்சி பீடத்துக்கு ஏறுவதற்கு முன்னர் பயங்கரவாத தடை சட்டத்தை நாங்கள் உடனடியாக நீக்குவதாக நீக்க வேண்டும் என்று குரல் கொடுத்தவர்கள் அனுரகுமார திசாநாயக்க உட்பட பலரும் பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்க வேண்டும் என்று குரல் கொடுத்தவர்கள். ஆனால் ஆட்சி பீடம் ஏறி 100 நாட்கள் கடந்த நிலையில் கூட இன்று வரை பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவதற்கோ அதற்கு கீழ் அநியாயமாக கைது செய்யப்பட்டிருப்பவர்களை விடுதலை செய்வதற்கோ எந்த ஒரு நடவடிக்கையும் இந்த அரசாங்கம் செய்யவில்லை. இந்த அரசாங்கத்தின் மீது நம்பிக்கை வைத்து தமிழ் மக்களும் பெருமளவிலே வாக்களித்திருக்கிறார்கள் என்பதை இந்த அரசாங்கம் உணர்ந்து கொள்ள வேண்டும். உடனடியாக பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்பட வேண்டும். உடனடியாக தங்களுடைய மக்களினுடைய வாழ்வுக்காகத்தான் இவர்கள் ஆயுதமேந்தி போராடினார்களே தவிர சமூக குற்றங்களில் ஈடுபடுவதற்கோ அல்லது பாதாள உலக குழுக்கள் போன்றோ எங்களுடைய போராளிகள், முன்னாள் போராளிகள் செயற்பட்டிருக்கவில்லை. அவர்கள் உன்னதமான ஒரு விடுதலைக்காக தங்களுடைய உயிர்களையும் அர்ப்பணித்து எதிர்காலத்தை அர்ப்பணித்து போராடியவர்கள். ஆகவே இவர்களை கருத்தில் கொண்டு உடனடியாக அனைத்து முன்னாள் போராளிகளும் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டிருப்பவர்கள், தண்டனை பெற்றவர்கள் அனைவரும் உடனடியாக விடுதலை செய்யப்பட வேண்டும் என்று நான் வேண்டுகோள் விடுத்துக் கொண்டு இந்த போராட்டத்துக்கு எங்களுடைய முழுமையான ஆதரவை நாங்கள் தெரிவித்திருப்பதோடு தமிழ் மக்கள் அனைவரும், அரசியல் தலைவர்கள் அனைவரும் எந்தவித வேறுபாடுகளும் இன்றி இந்த போராட்டத்துக்கு தங்களுடைய முழுமையான ஆதரவை தெரிவித்து எங்களுடைய அரசியல் கைதிகளின் விடுதலைக்காக குரல் கொடுக்க வேண்டும் என்று வேண்டுகோள் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
தங்களுடைய ஆதரவை செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாங்கள் இந்த இடத்திலே சுட்டிக்காட்ட வேண்டும். இந்த புதிய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததற்கு பிற்பாடு தங்களுடைய பயங்கரவாத தடுப்புச் சட்டம் சம்பந்தமாகவும் அரசியல் கைதிகள் சம்பந்தமாகவும் எடுத்திருக்கக்கூடிய நிலைப்பாடு தலைகீழாக மாறியிருக்கிறது. இந்த தேர்தல் நடைபெறுவதற்கு முன்பதாக, ஜனாதிபதி தேர்தல் நடைபெறுவதற்கு முன்பதாகவும் பாராளுமன்ற தேர்தல் நடைபெறுவதற்கு முன்பதாகவும் பயங்கரவாத தடுப்புச் சட்டம் நீக்கப்பட வேண்டும், முற்றுமுழுதாக நீக்கப்பட வேண்டும் என்றும், அந்த பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை திருத்தி எதையும் சாதிக்க முடியாதென்ற கருத்தை வலியுறுத்தி இருந்த ஒரு நிலையிலே தேர்தல் முடிவடைந்ததுக்கு பிற்பாடு தலைகீழாக மாறி பயங்கரவாத தடுப்புச் சட்டம் அவசியம் என்றதும் அதை நடைமுறைப்படுத்துவதிலே அவர்கள் கடந்த காலங்களிலே நடைபெற்றிருக்கிறதே தவிர சட்டம் பெரிய அளவில் வந்து தவறாக இருக்கிறதாக சொல்ல முடியாது என்று அந்த நடைமுறை செய்வதிலே தங்களுடைய அரசாங்கம் சரியான வகையிலே அதை நடைமுறைப்படுத்துவதற்கு உரித்த தரப்புகளை கட்டுப்படுத்துவதாகவும் தான் அவர்கள் இப்பொழுது ஆகவே எங்களை பொறுத்தவரையிலே இந்த அரசாங்கம் கூட எந்த விதத்திலேயும் நியாயப்படுத்த முடியாத வகையிலே இந்த அரசியல் கைதிகளுடைய விடுதலை இன்றைக்கு உருவம் பெற்றிருக்கின்றது. அவர்கள் தங்களுடைய நிலைப்பாட்டிலிருந்து மாற்றுவதாக இருந்தால் அது இன்னும் இன்னும் இந்த அரசாங்கத்துடைய உண்மையான முகத்தை வெளிக்காட்டுவதாகத்தான் இருக்குமே தவிர அது எந்த காரணத்திலும் வந்து அவர்கள் சொல்லுகின்ற நியாயங்கள், அரசியல் கைதிகளை விடுதலை செய்யாமல், நிபந்தனை இல்லாமல் விடுதலை செய்யாமல் இருப்பதற்கு வந்து சொல்ற நியாயங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்காது. அந்த வகையிலே வந்து அந்த விடுதலையை வலியுறுத்தி செய்ய வேண்டிய காரியங்களுக்கு இந்த போராட்டம் மேலதிகமாக எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் அனைத்துமே அந்த வெற்றிகரமான ஒரு முடிவுக்கு நிச்சயமாக வழிவகுக்கும் என்ற அடிப்படையில் எங்களுடைய முழு ஒத்துழைப்பும் எங்களுடைய அரசியல் கைதிகளுடைய விடுதலைக்கு நிச்சயமாக இருக்கும். இன்றைக்கு இந்த அரசாங்கம் இதுக்கு முதல் இருந்த அரசாங்கத்தை போன்று விடுதலை செய்யாமல் இருக்கிறன்றது ஒரு பக்கம் இருக்க, திட்டமிட்டு ஒரு சில தமிழ் அரசியல் கைதிகளை பழிவாங்குகின்ற கோணத்திலே அவர்கள் தொடர்ந்தும் நடந்து கொண்டு இருக்கிறார். உதாரணத்துக்கு வந்து கிருபாகரன் போன்ற ஒரு அரசியல் கைதி அவர் சட்டவிரோதமாக எடுக்கப்பட்ட ஒரு போலி குற்றொப்புதல் வாக்குமூலம் வழக்கிலே வந்து தூக்கி எறியப்பட்ட ஒரு நிலை. ஹைகோர்ட் வந்து அவருக்கு எதிராக ஆரம்பத்திலே வந்து முதல் தடவையாக தாக்கல் செய்யப்பட்ட வழக்குகள் தூக்கி எறியப்பட்ட ஒரு நிலையில, அதுவும் விசேஷமாக அந்த குற்ற ஒப்புதல் வாக்கு மூலம் பலாத்காரமாக சித்திரவதை நிமித்தம் சட்டவிரோதமாக பெற்றுக்கொண்டதை உறுதிப்படுத்தி இருந்த ஒரு நிலையிலே அவர் விடுதலை செய்யப்பட்ட இடத்திலே அந்த நீதிமன்றத்திலிருந்து வெளிவருகின்ற பொழுது அவர் மீண்டும் கைது செய்யப்பட்டு அதே குற்றொப்புதல் வாக்குமூலத்துக்கு கீழே இன்னொரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது. ஒரே ஒரு குற்ற ஒப்புதல் வாக்குமூலம், அந்த குற்ற ஒப்புதல் வாக்குமூலம் சட்டவிரோதமாக எடுக்கப்பட்டது, சித்திரவதை அடிப்படையில் எடுக்கப்பட்டதாக வந்து ஒரு நீதிமன்றம் நிரூபித்த இடத்திலே அதே குற்ற ஒப்புதல் வாக்குமூலத்திலே இருக்கக்கூடிய இன்னொரு சம்பவம் சம்பந்தமாக இன்னொரு வழக்கு அவர் விடுதலையாகினதுக்கு பிறகு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இது போன்று பல உதாரணங்கள் வந்து நடைபெற்று இருக்கின்றது. இந்த சம்பவங்கள் எதுவுமே நியாயப்படுத்த முடியாத வகையில தான் இருக்கின்றது.
ஆகவே இந்த அரசாங்கம் கூட அவர்கள் மக்களுக்கு சொன்னதை போல ஏதோ நடைமுறையிலே வந்து எல்லாம் சரி வந்தால் இந்த சட்டத்தில் ஒரு இல்லாமல் இருக்கும் என்ற கதை கூட இன்றைக்கு முற்று முழுதாக வந்து ஏமாற்றுறதுக்காக தொடர்ந்தும் ஒரு மிக கொடூரமான சட்டத்தை நியாயப்படுத்துவதற்கு, தொடர்ந்தும் சட்ட புத்தகங்களில் அதை வைத்திருப்பதற்காக சொல்லுகின்ற பொய்களாக நிரூபிக்கப்பட்டு இருக்கின்றதே தவிர வேறு எதுவும் இல்லை என்பதையும் நாங்கள் சுட்டிக்காட்டுகிறோம்.